Friends, respected ladies and gentlemen, நீங்களாம் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும். குற்றவாளியை பார்த்த உடனே உணர்ச்சி வசப்படக்கூடாது. தப்பி தவறி உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா நான் கண்ணீர் போக விடுவேன். அதையும் மீறி நீங்க அடங்கலன்னா அப்புறம் லட்டி சார்ஜ். அதுக்கும் நீங்க அசரல நான் ஃபயரிங் ஆர்டர் பண்ணுவேன். இந்த டெலெக்ஸ் பாண்டிய துப்பாக்கிய தொட மாட்டான். அப்படி தொட்டுட்டா
இவர்தான் சார், இவர்தான் அன்னைக்கு வந்தாரு. சார், ஏன் சார் அந்த மாதிரி போலீஸ் அனுப்புறீங்க?
Stop it, stop it, stop it, stop it, stop it, come on, stop it. Sit down. யார் மேன் நீ? எதுக்காக ஒரு போலீஸை மிஸ்யூஸ் பண்ண?
தம்பி, இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. என் வயசுக்கு நான் எத்தனை போலீஸ பார்த்திருப்பேன். நான் நாரதர் ஜாதி, கலகம் பண்ற உரிமை எனக்கு உண்டு. நாரதர் கலகம் நன்மையில தான் முடியும். இத பாருங்க, நான் உண்மையிலேயே பொண்ணு வீட்டுக்கு போலீஸ் அனுப்பல, பையன் வீட்டுக்கு தான் போலீஸ் அனுப்பணும்னு நினைச்சேன். ஆனா போலீஸ்காரர் தவறுதலா பொண்ணு வீட்டுக்கு போயிட்டார்.
என் வீட்டுக்கு போலீஸ் அனுப்புறதுக்கு நீங்க யாரு?
சரிம்மா, உன்னை கெஞ்சி பார்த்தேன், கைய பிடிச்சு பார்த்தேன், காலை பிடிச்சு பார்த்தேன், நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கல. சரி, மிரட்டி பார்த்தாலாவது சம்மதிக்கிறியா அப்படிங்கிறதுக்காகத்தான் போலீஸ் அனுப்பணும்னு நினைச்சேன்.
என் பையன் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சட்டத்தாலேயே வற்புறுத்த முடியாத போது மிரட்டுறதுக்கு நீங்க யாரு?
சட்டம் தான் அந்த பொண்ணுக்கு சாதகமா இல்ல, சரி சட்டையாவது சாதகமா இருக்கான்னு பாக்குறதுக்காகத்தான் ஒரு காக்கி சட்டை அனுப்ப நினைச்சேன்.
எங்க வீட்டு பொண்ணு உங்க வீட்டு மருமகளாக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை கறக்கலாம், அதான் உங்க திட்டம். என்ன டிவி?
ஆமாங்கா, அதான் இவர் திட்டம்.
நீங்க பெரிய பெத்தாபுரம் மகாராஜா குடும்பம், வீட்டு வாசல்ல இருந்து கொல்லப்புற வரைக்கும் வீடு முழுக்க தங்கமா வச்சிருக்கிறீங்க. அதை கறக்கிறது தான் என் திட்டம். திரும்பி போகிறதுக்கு கையில பஸ் சார்ஜ் இருக்கா? உக்காரு.
திரும்பி போறதுக்கு பஸ் சார்ஜ் கூட பணம் இல்லைன்னு தெரியுது இல்ல? அந்த வீட்டு பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வரணுமா?
அதே சம்பந்தம் பேசுறதுக்கு முன்னால யோசிச்சிருக்கணும். ரிசப்ஷன்ல கைய கோத்துக்கிட்டு ஜோடியா நின்னாங்கல்ல, அதுக்கப்புறம் யோசிக்க கூடாது.
சார், ரிசப்ஷன்ல ஜோடியா நின்னாங்க ஜோடியா நின்னாங்க அடிக்கடி சொல்லாதீங்க. உமா கழுத்துல தாலி கட்ட போறோம், பக்கத்துலயே இருக்கான். அவன் மனசு மாறிடுச்சுன்னா இடம் கூடமாயிடும்.
யாரு தாலி கட்ட போறா?
நான் தான் உமாவுக்கு.
யாருக்கு? கைய ஒடிச்சு விறகடுப்புல வச்சிருவேன்.
ஐயா அக்கா,
அலெக்ஸ்,
என்ன சொன்னீங்க? என் வீட்டுக்கு மருமகளா வர வேண்டிய பொண்ணா? என் பையனுக்கு யார் பொண்டாட்டியா வரணும்னு நான் முடிவு செய்யணும்.
ஏமா, உன் பையனை நீ என்ன தனியாவா பெத்த? என் கூட பிறந்த தம்பிக்கு அந்த பையன் மேல உரிமை இருக்கு இல்லையா? அதனால நான் கண்டிப்பா பேசுவேன்.
என்னங்க அவர் பாட்டு பேசிட்டே போறாரு, நீங்க சும்மா உட்கார்ந்து இருக்கீங்க.
கேக்குறேன். அது
சொத்த பாகம் பிரிச்ச அன்னைக்கு நீ வாயை திறந்தையா? இன்னைக்கு வாயை திறந்தா செருப்படி விழும். சார். டேய், பெரியவங்க பேசுறப்ப சின்ன பசங்க குறுக்க பேசக்கூடாது. பேசினா தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். உக்காரு உக்காரு.
உங்களுக்கு இவ்வளவு திமிரா? இன்னிலிருந்து எண்ணி ஒரே மாசம் செப்டம்பர் பதினாறாம் தேதி என் பையனுக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கல, என் பேரு அறந்தாங்கி அகிலாண்டேஸ்வரே இல்ல. வாங்க.
ஓஹோ, அறந்தாங்கி அகிலாண்டேஸ்வருக்கு சேலஞ்ச் பண்ண தெரியுமா? இந்த Jawahar Nagar ladies club president Jhansi challenge பண்றேன். அதே செப்டம்பர் பதினாறாம் தேதி அதே முகூர்த்தத்துல இதே உமா கழுத்துல என் தம்பி தாலி கட்டுறான். முதல் பத்திரிக்கை உனக்கு தாமா.
ஏன் சார் நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. பொண்ணு சைடு ஒரு பக்கம் போயிடுச்சு, பையன் சைடு இன்னும் ஒரு பக்கம் போயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு படாத பாடு படுறீங்களே, உங்களுக்கு ஏன் சார் இந்த வேலை? பேசாம ஊர் போய் சேருங்க சார்.
எல்லாருமேவா போயிட்டாங்கிறீங்க?
ஆமா.
அங்க பாருங்க. ஏமா, உங்க பொண்ணுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா அது யாரோட?
அவரோடதான்.
பேரை சொல்ல மாட்டீங்களோ? மாப்பிள்ளையாச்சே, பிச்சுமணியோட தானே? ஏம்மா, இந்த கல்யாணத்துல ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கே, கல்யாணம் எப்படி நடக்கும்?
பிரச்சனைகளை தீர்த்து வைக்கத்தான் நீங்க இருக்கீங்களே மாமா.
பாத்தீங்களா, இவங்க என் பேர்ல வச்சிருக்கிற நம்பிக்கைக்காகத்தான் நான் இன்னும் பட்டுக்கோட்டைக்கு மூட்டை கட்டல. ரெண்டு மங்கமாக்களும் சபதம் பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் இப்ப சொல்றேன், அடுத்த மாசம் பதினாறாம் தேதி இந்த உமாவுக்கும் அந்த பிச்சுமணிக்கும் கல்யாணம். கல்யாணத்துல முதல் பந்தியில முதல் இலை உங்களுக்கு தான். வரட்டுமா? வாமா.
மாமா,
என்னடா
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 என்னடா?
இப்ப நீங்க என் கண்ணுக்கு மாமாவாகவும் தங்கச்சியாகவும் தெரியுறீங்க.
என்னடா வளர்ற?
உணரல மாமா, உணரல, உண்மையத்தான் சொல்றேன். என் கல்யாணம் தடைப்பட்டதுக்கு காரணமே கம்முனாட்டி நீங்கதான்.
நானா?
ஆமா, வீட்டுல கல்யாணம் ஆகாம தடிக்கடா வயசுல நீங்க இருக்கும்போது எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்களே, அது எவ்வளவு பெரிய தப்பு.
பிச்சுமணி,
நாளைக்கு ஒரு சுயம்பரம் நடக்க போகுது. அதுல ஒரு நல்ல பொண்ணா நானே உங்களுக்கு பார்க்க போறேன். உங்க கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் எனக்கு கல்யாணம்.
இப்பதானா நீ எனக்கு உண்மையான மருமக.
ஏன் மருமகன்னு போய் சொல்றீங்க? அக்கான்னே சொல்லலாம்.
ஐயோ, நீ எனக்கு மருமகன்டா.
அது இந்த ஜென்மத்துல. ஆனா போன ஜென்மத்துல நான் அக்கா, நீ தங்கச்சி.
தங்கச்சியா?
அந்த சுயம்பரத்துக்கு வீட்டுல இருக்க பெரியவங்களும் வரணும். உங்களுக்கு கல்யாணம்னா அம்மா வரமாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. எனக்கு பொண்ணு பார்க்க போறேன்னு போய் சொல்லி அம்மாவை கூட்டிட்டு வர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
அக்கா, பக்கத்துல நாளைக்கு ஒரு சுயம்பரம் நடக்க போகுது. பிச்சுமணிக்கு பொண்ணு பார்க்க போறோம். பொண்ணு பார்க்க வாடா, நான் பிச்சுமணி வரமாட்டான். அதனால எனக்கு பொண்ணு பார்க்கறதா சொல்லி பிச்சுமணிக்கு ஒரு நல்ல பொண்ணா நிச்சயம் பண்ணிட்டு வரோம். எப்படியா ஐடியா?
நல்லதா இருக்கு, தள்ளி நில்லு.
ஏ
சரியா பல்லு விளக்காம மூஞ்சிக்கிட்ட வந்து என்னடா பேச்சு இது? எல்லாம் தள்ளி நின்று பேச வேண்டியதானே? போடா நாறுது. வணக்கம். எங்கள் ஜவஹர் நகர் லேடிஸ் கிளப் நடத்தும் இந்த சுயம்பரத்திற்கு பெரும் திரளாக வந்திருக்கும் பெற்றோர்களையும் இளம் ஆண்களையும் இளம் பெண்களையும் தலைவி என்ற முறையில் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த மாதிரி நடக்கும் சுயம்பரங்களால் தான் சமூகத்தில் இருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் மறையும். ஆணுக்கு பெண் அடிமை என்னும் எதேச்சாதிகாரம் ஒழியும். ஜாதி மதம் என்னும் பேய் அழிந்துவிடும். பணத்தால் சங்கமமாகாமல் மனத்தால் சங்கமமாகும் உள்ளங்கள் பெருக பெருகத்தான் இந்நாட்டில் இல்வாழ்க்கையில் இன்பம் பெருகும். வரதட்சணை கொடுமை அழியும் என்று நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இப்போது இங்கு வந்திருக்கும் இளம் உள்ளங்களை எங்கள் சங்கத்தின் காரியதரிசி, எங்கள் சங்க அங்கத்தினர் எல்லோரிலும் மிகவும் மூத்தவரான அம்மையார் அம்புஜம் ராமகிருஷ்ணா அவர்கள் அறிமுகப்படுத்துவார்கள். எப்படி இருந்தது என் ஸ்பீச்?
பரவாயில்ல,
சுமாரா இருந்தது. நேற்று பியூட்டி பார்லருக்கு போய் தலை டை பண்ணிருக்கலாம்ல, அங்கங்க நேரம் தெரியுது.
இந்த ராங்கிக்காரி ஜான்சி நடத்துற சுயம்வரத்துல எப்படியாவது நம்ம பையனுக்கு பொண்ணு பார்க்கணும். என்ன சொல்றீங்க?
அது கரெக்ட். பொண்ணு எப்படி இருந்தா நமக்கு என்ன, அந்த ஜான்சி முதல்ல கறி பூசணும், அதுதானே ஓம் பாயிண்ட்.
நக்கலா பேசுற மாதிரி தெரியுது.
இல்ல
ம்
அம்பிகா வணக்கம். மாரிமுத்து, ஜெயக்குமாரி வணக்கம். அழகுராணி வணக்கம். அறிமுகப்படலம் முடிந்து விட்டது. இனி நீங்கள் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசிக் கொள்ளலாம். ஒரு கல்யாணமாவது நல்ல முறையில் பேசி முடிக்கப்பட வேண்டும். அப்படி முடிந்தால்தான் எங்கள் ஜவஹர் நகர் லேடிஸ் கிளப்புக்கு வெற்றி. இதை தலைவி சொல்ல மறந்து விட்டார்கள். பாவம், அவர்களுக்கு வயதாகிவிட்டது. அதனால் தான் நான் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாமா, அப்பா அம்மா பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இந்த கூட்டத்துல எந்த பொண்ணு பிடிச்சிருக்கு சொல்லுங்க, நான் முடிச்சு தரேன்.
பிச்சுமணி
மாமா, என்ன ஏன் மாமா சொல்றீங்க?
எல்லா பெண்களையும் பிடிச்சிருக்கடா. அதுவும் பெண்களை விட அவங்க அம்மாக்கள் ரொம்ப அழகா இருக்காங்கடா.
இப்படி நாயா பேயா அலைஞ்சா எப்படி? குறிப்பிட்டு ஒரு பொண்ணை சொல்லுங்க மாமா. வெக்கப்படாம சொல்லுங்க மாமா. சொல்லுங்க மாமா. ம்
அந்த Jawahar Nagar ladies club secretary Ambujam Ramakrishnan.
Ramakrishnan உதப்பா. மேடல ஏன் மாமா பாக்குறீங்க? கூட்டத்துல ஒரு பொண்ணு பார்த்து சொல்லுங்க.
கூட்டத்திலையா?
ம்
ஆ பிச்சுமணி, அங்க பார், ஒரு பொண்ணு என்னையே முழிச்சு முழிச்சு பாத்துக்கிட்டு இருக்கா.
முடிச்சிருட்டுமா?
உனக்கு பிடிக்காத, உம் எனக்கு பிடி.
ம் ஏமா எங்க மாமாவை ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு இருக்கியே, அவரை பிடிச்சிருக்கா? கேனத்தனமா வெக்கப்படாம சொல்லு.
இவரு நாலு முழ வேஷ்டியும் அரக்கை சட்டையும் போட்டிருந்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உடனே சம்மதிச்சிருப்பேன். இந்த ட்ரெஸ் இவருக்கு கொஞ்சம் கூட ஒட்டல.
ஐயோ, அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுமா, ஆட்டோல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். அரக்கை சட்டை, நாலு மணி வேஷ்டி, இதான் என்னோட ஒரிஜினல் Dress.
Pichumani, Pichumani,
எங்கடா அந்த தேவகன்னிகை?
அவ தேவேந்திரனோட போயிட்டா.
கோட்டை விட்டியடா.
மாமா, அங்க பாருங்க, ஒரு பொண்ணு உங்களையே பாத்துட்டு இருக்கு.
விசாரி விசாரி.
Control control. ம் ம் எங்க மாம்ச ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டே இருக்கிறியே, அவர் உனக்கு பிடிச்சிருக்கா? வெக்கமா? வெக்கத்தோட சொல்லிடு.
இவரு பட்டு வேஷ்டி பட்டு ஜிப்பா கூலிங் கிளாஸ் போட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும்? உடனே சம்மதிச்சிருப்பேன். இந்த ட்ரெஸ் இவருக்கு கொஞ்சம் கூட ஒட்டல.
ஒட்டலையா? எடி காரையா காட்டுறீங்க? இப்படி வந்து அப்படி வாண்டீங்க, அப்படி வந்தா இப்படி வாண்டீங்க. ஏடி இப்படி ஆம்பளைங்க நாயா அலையப்படுறீங்க?
நீங்க சைக்கிள் ஏறியே வந்தாக்கா நாங்க மோட்டர் பைக் தான் பாப்போங்க.
ஓ ஓ
நீங்க மோட்டர் பைக்ல வந்தாக்கா நாங்க மாருதிக்கு மாறுவோங்க.
ஓ ஓ
என்ன சார் இது? இவ்வளவு சொத்து இருக்குன்றீங்க, ஒரே பொண்ணுங்கிறீங்க, சொத்து இல்ல இந்த பொண்ணுக்கு தான் சொல்றீங்க. அப்ப ஏன் கல்யாணம் ஆகல? கண்ணு தெரியாதா?
தெரியும்.
செவிடா?
இல்லைங்க.
பேச வராதா? நொண்டி முடம் அப்படி?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
குடும்ப வாழ்க்கைக்கு
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
பின்ன ஏன் சார் இன்னும் கல்யாணம் நடக்கல?
எங்க அப்பா சொல்ல மாட்டாரு, நானே சொல்லிடுறேன். எனக்கு ஆம்பளை குரல்.
என்னங்க ஆம்பளை குரல் ஒரு பெரிய குறைன்றீங்க?
நான் ஒண்ணும் அப்படி சொல்லியே. சில பேருக்கு கீச்சு குரலா இருக்கும், சில பேருக்கு கட்ட குரல். இவளுக்கு கொஞ்சம் கட்ட குரல் அதிகமா இருக்கு, அவ்வளவுதான். அது இந்த உப்பு பேப்பர் உள்நாக்குல வச்சு மர மர மரமரன்னு மூணு நாள் தேய்ச்ச வச்சுக்கோ, நாலாவது நாள்
என்னது ஓ,
குயில் மாதிரி குரல் வந்துரும்.
நமஸ்காரம் சார்.
வணக்கம்.
யாரு உங்க பொண்ணா?
உன் வாயில காக்கா அசிங்கம் பண்ண இப்ப தாண்டா பேசிக்கிட்டு இருக்கேன். முக்கால் வாசி கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டா.
ஐயோ பாவம்.
கிழவனுக்கெல்லாம் கூட பொண்ணு கிடைக்கிறதா பிச்சுமணி? எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
பிச்சுமணி.
என்னம்மா?
வாங்குறேன். வரதா நீங்க இரு, வா. பிச்சுமணி, உனக்கு இவளை முடிவு பண்ணிருக்கேன்.
அம்மா, நாம ஏன் கல்யாணத்துக்கு இங்க வரல?
அதனால என்னடா, வந்த இடத்துல எனக்கு இவளை பிடிச்சிருக்கு. ஏம்மா உனக்கு இவளை பிடிச்சிருக்கா?
பெரியவங்க என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சரி.
வாங்க.
என்னடா முழிக்கிற? உங்க அம்மா ஆம்பளை மாதிரி நடந்துக்கிறா, இந்த பொண்ணு ஆம்பளை மாதிரி பேசுறா, அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
பிச்சுமணி, அக்கா அந்த பொண்ணோட எங்க போறா?
உங்களுக்கு தான்.
எனக்கு தானே?
உனக்கு இல்ல இவனுக்கு தான்.
இல்ல அவருக்கு தான்.
எனக்கு தான்.
உனக்கு இல்ல இவனுக்கு தான்.
எனக்கு இல்ல அவருக்கு தான்.
எனக்கு தான் மாமா.
ஐயோ, இவனுக்கு இல்ல உனக்கு தான்டா.
அதான் thank you.
இவனுக்கு இவனுக்கு வந்து என்னடா இது?
இந்தாங்க உங்க சங்கத்துக்கு ஆயிரம் ரூபாய் டொனேஷன். வாமா. ம், என் பையனுக்கு இந்த பொண்ணு புடிச்சு போச்சு, இந்த பொண்ணுக்கும் என் பையனை புடிச்சு போச்சு. கல்யாணம் செப்டம்பர் பதினாறாம் தேதி. உங்க கையாலேயே ரசீது போடுங்க.